அப்படின்னு கேட்டாங்க. நான் வந்த உடனே என் காதில் பட்டுச்சு. நான் சொன்னது என்னென்னா, பிறந்த நாளை வந்து யாரும் கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லலை, அனைவரும் கொண்டாடணும். நம்ம கொண்டாடணும்னா யாருங்க கொண்டாடுறது? நம்ம ஆளுங்க இல்லையா? நம்ம ஆளுங்க நம்ம தான் அவங்கள பெருமைப்படுத்தணும். அவருடைய நினைவு நாளை வந்து வீட்டிலலாம் போய் பெருசாக கொண்டாட மாட்டாங்க, வெளியில் இருக்கிறவங்களாம் கொண்டாட மாட்டாங்க. ஆனால் நம்மளுடைய நிர்வாகிகள் வந்து அதை சிறப்பாக கொண்டாடணும். அப்படி தான் நான் நினைப்பேன். நம்ம நிர்வாகிகளுக்கு வந்து ஒரு பிறந்த நாள் வந்ததுன்னா உடனே கொண்டாடணும். ஒரு திருமணம் நடக்குதா, அந்த திருமணத்தில் போய் எல்லாரும் கலந்துக்கணும். ஒரு துயரமான சம்பவம் நடந்ததுதா எல்லாருமே கலந்துக்கணும். அதுதானே அமைப்பு. அப்போ திருமண நாளை மட்டும் நம்ம ஏன் விட்டு வைக்கணும்? இப்போ நான் ஒன்று சொல்கிறேன். நான் இப்போ மகளிர் அணி செயலாளர் நம்முடைய சகாய ரூபி வந்திருக்காங்க, நம்ம ரூபி வந்திருக்காங்க. எனக்கு ரொம்ப காலமாக தெரியும். ஆனால் அவங்க வந்து திருமண நாளெல்லாம் கொண்டாடினதெல்லாம் இல்லை, அவங்க வீட்டில் கொண்டாடி இருப்பாங்க, கோயிலுக்கு போவாங்க, வருவாங்க. ஆனால் நம்ம எல்லோரும் சேர்ந்து ஒரு 100 பேர் நின்று அவங்கள வாழ்த்தி அந்த திருமண நாளை நம்ம கொண்டாடும் போது அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கும்ல. நான் சொல்கிறது வந்து புரியுதா உங்களுக்கு? நான் எல்லாருக்குமே சேர்த்து தான் சொல்கிறேன், இவங்க வந்ததுக்காக சொல்கிறேன், எல்லாருக்குமே சொல்கிறேன். அந்த குடும்ப உறவுகளாக மதித்து நம்ம பண்ணும்போது பாண்டிங் கிடைக்குங்க. டேய், இந்த ஆள் டெய்லியும் எங்கேயோ போயிட்டு வரேன், அவன் என்னமோ சட்டம்ன்றானுங்க, தகவல்ன்றானுங்க, ஏதோ ஒன்று சொல்லினுக்கிறான். இந்த ஆள் டுபாகூர் மாதிரி போயின்னு வந்துனுக்கிறான், 10 பைசா பிரயோஜனம் கிடையாது, போயின்னு வந்துனுக்கு தான் மிச்சமாக இருக்குது, என்னதான் பண்ணினுக்கிற நீ கேட்பாங்கல்ல. இப்போ துளசி வந்திருக்காரு, அவங்க துணைவியார் வந்திருக்காங்க. இப்போ நம்ம வந்து பண்ணும்போது இத்தனை முகங்களையும் அவங்க பார்த்துப்பாங்க. இவங்க இது வரைக்கும் இதுதான் பண்ணிட்டு இருக்காங்களா, பரவாயில்ல, நம்மளே மதிச்சிருக்காங்கல்ல, நம்மளையும் கூப்பிட்டாங்கல்ல, நம்ம திருமண நாளையும் அவங்க வந்து கொண்டாடினாங்களே, இத்தனை குடும்ப உறவுகள் வெளியில் வந்து நம்ம கணவருக்கு இருக்குல்ல, சப்போர்ட் இருக்குல்ல,
உண்மை அதான்.
இல்லையா?
பக்கத்துலேயே இருக்கிறாங்க பாருங்க, போய் தான் கேட்பாங்க.
அதான் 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 கேட்பேன், அதுதான் நான் சொல்கிறேன்.
என்ன என்ன தகவல் தகவல் என்ன தகவல் தான் சொல்கிற போய்.
அதுதான் அதுதான்
ஆனால் இன்றைக்கி இந்த கூட்டு குடும்பத்தை தெரிஞ்சுக்கினாங்களே, அது ஒரு வாய்ப்பு.
இல்லைங்களா? இப்போ அதான் அந்த தான் மனசில் இருக்கிறத நான் சொல்கிறேன், நான் எல்லாருக்கும் இருக்கிற இதுதான்.
அதான் உண்மைதான், கரெக்டாக சொல்லிட்டார் அண்ணா.
இப்போ எல்லாருக்குமே எல்லா குடும்பத்துலேயும் தன்னுடைய மனைவிக்கு இருக்கக்கூடிய அந்த கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்வி வந்து ஒரு பதில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை நம்ம இங்கே உருவாக்கணும். அது நம்ம எதர்ச்சியாக இன்றைக்கி வந்து அவர் கேட்டதுனாலையோ இல்லை, அவர் கேட்டதுனாலலாம் கிடையவே கிடையாது. அவர் அதை கேட்கவே இல்லை. இங்கே வந்து அமைப்புக்கு வந்து ஒரு பண்ணுங்க அது பண்ணுங்கன்னு சொல்லலை. ஆசீர்வாதம் வேணும்னு வாங்கினேன்னா நான் வீட்டுக்கு வரேன். அவர் வீட்டுக்கு எப்போ வேணாலும் வரலாம். நீங்கள் இப்போ தான் வரணும் அப்போ தான் வரணும்னு கிடையவே கிடையாது. உங்களுடைய துன்பத்துலேயும் துயரத்துலேயும் அனைத்துலேயும் நான் இருப்பேன். இதில் வந்து நான் தலைவர், நான் அது இது அதெல்லாம் கிடையாது. எல்லாரும் ஒன்று தான். பதவின்றது வந்து அந்த நேரத்துக்கு தேவை, அதை பயன்படுத்த ஒரு கைட்லைன்ஸு, ஒரு வழிகாட்டி தேவை. அதுக்காக நாங்கள் இருக்கோம். நம்மளை சுற்றி பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் சகோதர சகோதரிகள் தான். உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்கிறீங்கன்னா 12 மணிக்கு குரல் கொடுத்தீங்கன்னா நம்ம வழக்கறிஞர் அருள்ஜோதி நிற்பார், நம்ம பொருளாளர் நிற்பார், நம்முடைய பேச்சாளர் நம்ம மோகன்லேருந்து, நம்முடைய ரோகியிலேருந்து, கண்ணன்லேருந்து, ராஜேந்திரன் எல்லாருமே. இதுதாங்க அமைப்பு. அதுக்காக மீதி வேறு பேரை சொல்லி எதுவும் விட்டுற போகிறேன்னு நினச்சிக்கிறேன். நான் எல்லாரும் சேர்த்து தான் சொல்கிறேன். எதுக்கு சொல்கிறேன்னா.